மாடு வருவாங்க.
விரைவுபடுத்துங்க அண்ணே, மாடவுக்குற அண்ணே கொஞ்சம் விரைவுபடுத்துங்கண்ணே. ஓகேண்ணே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தன்னுடைய முப்பத்தி எட்டாவது களத்திலே நாற்பத்தி நாலாவது நாற்பத்தி நான்காவது களத்திலே அண்ணன் நட நடந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட வந்தவாசி உரையாட்சி அம்மன் துணையோடு அழகு பாண்டிய மரத்து ரோஜா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு கருங்காலக்குடி மந்தை மாரியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயல் வீரர் சக்கந்தி கீழ திரு அன்பழகன் சுரேஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக அனைத்திந்திய அண்ணா திராவிடர் முன்னேற்ற கழகத்தினுடைய புதுப்பட்டியினுடைய கிளை செயலாளர் அன்பழகன் பி கொங்கேஸ்வரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. பரிசாக சக்கந்தி கண்ணன் பையமரியா தம்பியுடைய நம்பிக்கை நட்சத்திரம் பாசத்திற்குரிய அன்பு சகோதரர் வெளிநாடு வாழ் நண்பர் அன்பு சகோதரர் கமல் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண்ணள்ளி கை வைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு இறுதியில் ஆட்டாமா
பழவிழி ஓட்டமா,
கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பிள்ளத்தி கோவில் பூசாரி சார்பாக விழா குழுவினருக்கு ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்றிலே வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு உடைத்த ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கை வைக்கும் பதினெட்டு கைகளா, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்க, வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
வீரர்களை ஓக்க மருந்து கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
கை தட்டுங்க. வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
தற்சமயத்திலே தன்னுடைய நாற்பத்தி நான்காவது களத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் நிறுத்தி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் வந்தவாசி உடையநாச்சியம்மன் துணையோடு அழகு பாண்டி அவரது ரோஜா காலை
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு
கருங்காலக்குடி மந்தை மாரியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தரை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
வண்டவாசி உடையநாச்சியம்மன் அருளால் ஆடுகின்ற காளையா,
மந்தை மாரியம்மன் குழு வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதியில் ஆட்டமா
பலவிழி ஓட்டமா,
கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
ஓட விட்டு ரசிப்பது manjuvirattu,
தாவ விட்டு ரசிப்பது jallikattu.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் vadama manjuvirattu என்ற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் நிறுத்தி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்ட வண்டவாசி உடையநாச்சியம்மன் துணையோடு அழகு பாண்டியவரது ரோஜா காளை
அந்த காளைகளை எப்படி பிடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு
கருங்காலக்குடி மந்தை மாரியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வாழ வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். கடைசி ஐந்தே நிமிடம்.
எங்க பார்த்துடுவான் அந்த vadama manjuvirattoட இறுதி சுற்று ரொம்ப அமைதியா இருக்கு. அடுத்து vadama manjuvirattu எப்ப நடக்கும் தெரியாது. எங்க பார்த்து நல்ல இறுதியில நல்ல ஜோர சீரிய கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
பெண்கள் கோவையிட்டால் காலை சொல்றாரு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் நாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கோவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
ஒரு சத்தத்தை நம்ம சத்தத்தை யாருக்கும் கொலை ஓட தெரியாது, விசில் அடிக்க தெரியாது. எங்க பாத்துருவா நல்ல ஜோர சீக்கிரம் கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கமருந்து
உங்களது கரகோசை
வீரத்தை நிலைநாட்டின லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதியில் ஆட்டமா?
பழவிழி ஓட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வண்டவாசி உடையாட்சி அம்மன் அருளால் ஆடுகின்ற காளையா?
கருங்காலக்குடி மந்தை மாரியம்மன் அருளால் ஆடுகின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்ட வீரர் குலைந்து இயங்க
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரோ.
தமிழ வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டோம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு லாஸ்ட் பார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்று நிமிடம்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களை நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராட.
ஆண்கள் விசிலடித்தார் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசிறி சத்தமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வேணாம், அடிக்க கூடாது.
அப்ப நம்பர் ஜீரோ போர் நீங்க மாட்டை அடிக்க கூடாது. சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க,
வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் நோக்க மருந்து
ஆக்கம ஊக்கம வள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிட லாஸ்ட் பார்ட் டூ கடைசி இரண்டு நிமிடம்.
வீரத்தை ஏழாட்டிட கடைசி இரண்டே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இரண்டு நிமிட ஆட்டத்தில் வெல்வது காளையா?
காளையர்களா?
சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கரகோசை
வீரர்களின் நோக்க மருந்து
ஆக்கம ஊக்கம வள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிட
ஆட்டிய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா? வீரத்தை விளையாட்டில் லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட் கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிவகங்கை மாவட்ட வண்டவாசி உடையநாச்சியம்மன் வேலோடு
அழகு பாண்டி அவரது ரோஜா வேலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
இருவருக்கு ஒருவர் யாரும் சலித்தவர்கள் அல்ல.
உண்மையிலே.